ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்களை செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கு, திருமண வாழ்க்கை எப்படி இருக்கு, குடும்ப வாழ்க்கை, மேலும் உங்களது அலுவலக பணிகள், வேலை வாய்ப்புகள் எல்லாமே எப்படி இருக்கு ஆன அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம். மறக்காம இந்த வீடியோ நீங்க கடைசி வரைக்கும் பாருங்க. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்க ராசிக்கான ராசி பலன்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பன்னெண்டு ராசிகளுக்கும் உண்டான லிங்கை நான் வந்து கொடுத்துருக்கிறேன். ஸோ உங்க ராசி வேற ராசியாக இருந்தாலும் சரி, இல்லை உங்க நண்பர்களுடைய ராசி, உங்க குடும்ப உறுப்பினர்களுடைய ராசியை பார்க்கணும்னாலும் சரி, டிஸ்கிரிப்ஷன் இருக்கக்கூடிய அந்த மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக் கொள்ளலாம். உங்களுக்கு தேவையான எல்லா ராசி பலன்களும் அங்கே இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை தவற விட மாட்டீங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் இனிய சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for ever friends. மேலும் இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட கண்டிப்பாக மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து திறம்பட திட்டமிட்டு செயல்பட அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் பதினேழாம் தேதி டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் இரண்டாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, ராசிக்கு மூன்றாம் இடத்தில் புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய கிரக சேர்க்கையும், நான்காம் இடத்தில் சனி பகவானும் இருக்கிறாருங்க. பன்னிரெண்டாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறார். மேலும் ராசியிலேயே கேது பகவான் அமர்ந்துள்ள ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சிகள் தரக்கூடிய வகையில் நல்ல செய்திகள் வந்து இன்றைய தினம் உங்களை சிறப்பிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு அருமையான நாளாக அமையப்பெறுதுங்க. உங்களுக்கு சில செல்போன் வழி தகவல் மூலமாக நல்ல நிம்மதி, சந்தோஷம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நல்ல தகவல் அதன் மூலமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து சேரக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் பெரும்பாலானவை வெற்றிகளை பெறுங்க. உங்களுக்கு ஏதாவது ஒர்க்ல ப்ரெஷர் இருந்தது அப்படின்னா புன்னகை இன்றைய தினம் உங்களுக்கு அருமருந்தாக வேலை செய்யும். எனவே அந்த மருந்தினை நீங்கள் இன்றைய தினம் தாராளமாக எடுத்துக்கொண்டு அனைவருக்கும் கொடுங்கள். எதிர்பாராத சில செலவுகளை இந்த இன்றைய தினம் உங்களுக்கு நிதிச்சுமையை அதிகரிக்கக்கூடிய வகையில் ஏற்படலாம். எனவே பணத்தை இன்னைக்கு ரொம்ப செலவு பண்ணாதீங்க. முக்கியமான செலவுகளை மட்டும் பண்ணிட்டு பணத்தை கொஞ்சம் மிச்சம் பண்ணி வைங்க, கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படும்.
உங்களது குடும்ப உறுப்பினரைச் சேர்ந்த ஏதாவது ஒரு பெண்ணின் உடல்நலம் கொஞ்சம் உங்களுக்கு கவலைகளை ஏற்படுத்தலாம். ஆனால் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இருக்காது. இன்னைக்கு உங்களுடைய பர்சனாலிட்டி எப்படியெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்ட்டு நீங்க கண்டிப்பாக முயற்சி செய்யுங்க. அப்படி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு திருப்தியான நாளாகவே இன்றைய தினம் கண்டிப்பாக அமையும். உங்களது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலுடனான காதல் வாழ்க்கையில உங்களது காதலரை மிஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களை காதலரை விட்டு நீங்கள் தனித்து தள்ளி இருப்பது உங்களுக்கு மனச்சோர்வை ஏற்படுத்தக்கூடியதாக அமையும். ரொம்ப ரொம்ப கஷ்டமாகவே இருக்குங்க. ஆனால் விரைவிலேயே அது சரியாகிவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்களது திருமண வாழ்க்கையில சில சிக்கல்களை ஏற்படுத்த உங்களது பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாம் முயற்சி பண்ணுவாங்க. எனவே அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். மூன்றாம் நபர் தலையீட்டை உங்களது குடும்பத்துல உங்க பந்தத்துல கண்டிப்பாக நீங்கள் அனுமதிக்க கூடாது. நல்ல ஸ்ட்ராங்கான பாண்டிங் வந்து இன்னைக்கு உங்க குடும்ப வாழ்க்கையில இருக்குது. இருந்தாலும் மற்றவங்களுடைய பேச்சை கேட்டுட்டு சின்ன சின்ன சந்தேகங்கள் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் மூன்றாம் நபர் தலையீட்டை அனுமதிக்காதீங்க. யாராலும் உங்களது திருமண பந்தத்தை இன்றைய தினம் அசைக்க முடியாத சூழ்நிலைகளை உங்களால் உருவாக்க முடியும். அதை முயற்சி செய்து பாருங்கள். இன்றைய தினம் உங்களது காதலருடனான காதல் வாழ்க்கையில அவரை நீங்கள் அடிக்கடி நினைவு கூறத்தக்க வாழ்க்கையாக இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களது காதலரை சந்திப்பதில் சின்ன சின்ன தடைகள் இருக்கலாம். அதனால் நீங்கள் கொஞ்சம் கவலைப்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் நீங்கள் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இல்லைங்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு மனதிற்கு பிடித்த வேலைகளை செய்து நீங்கள் மனமகிழ்ச்சி கொள்ள முடியும். எதிர்பார்த்தபடியே உங்களுக்கு பண வரவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு அமைய கண்டிப்பாக வாய்ப்புகள் அதிகரிக்கிறதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நீங்கள் கேட்ட இடத்திலிருந்து உங்களுக்கு கடன் தொகை வந்து சேரும் அல்லது உங்களது பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய யோகம் இருக்கு. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனல்ல நீ நீங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்பவே நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களை தேடி வரும். எனவே ஒரு பொதுவான rasi palangal உங்களுக்கு நல்ல வழிகாட்டியாக ஒரு நண்பனாக தினசரி உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதுக்காக அனைவருமே நமது Thulam today rasi palan சேனலை இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டுருங்க. மேலும் உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களையும் எங்களுக்கு தெரிவிக்கலாம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். புதியவர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி சப்போர்ட் பண்ணும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு என்னென்ன தேவைன்னு நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகள் அனைத்தையுமே பூர்த்தி செய்து அதன் மூலமாக மன நிறைவு பெறக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் கட்டாயமாக உங்களுக்கு இருக்கு. எனவே அதன் மூலமாக உங்களது குடும்பத்தில் நல்ல இணக்கத்தை உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இன்றைய தினம் மனமகிழ்ச்சிகள் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும் அன்பு பெருகும் நாளாகவே அமையுதுங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்க பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் இன்னைக்கு நீங்க ரெட் கலர் யூஸ் பண்ணலாங்க. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது லக்கியஸ்ட் நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்பர் ஒன், ஒன்றாம் நம்பரை நீங்க பயன்படுத்தலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு மற்றவர்களிடமிருந்து நீங்கள் பேசும் பொழுது உரையாடும் பொழுது வார்த்தைகளில் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. நீங்கள் எதுவும் உளறி கொட்டாமல் இருக்கிறதை விட அமைதியாக இருந்து விடுவது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் வெளியூர் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். எனவே அந்த அனுபவங்களே உங்களுக்கு மிகச்சிறந்த ஆசான் என்பதால் அதன் மூலமாக மன நிறைவு பெறக்கூடிய யோகம் இன்றைய தினம் கட்டாயமாக உங்களுக்கு அமைந்திருக்கு.
எனவே பயணங்களை தவிர்க்க வேண்டாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருக்கக்கூடிய வருமா வராதோ நீங்கள் கவலைப்பட்டு இருந்த சில பண வரவுகள் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கும். எனவே அந்த பண வரவுகள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. உங்க சொந்தக்காரங்கள்லயே யார் யார் வந்து நேர்மையா இருக்கிறாங்க, யார் யார் வந்து உங்களுக்கு உண்மையா நடந்துக்கிறாங்க, யார் யார் உங்களை முன்னாடி ஒரு மாதிரி பேசிட்டு பின்னாடி வேற மாதிரி பேசுறாங்கிறத சில புரிதல் நல்ல விதமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. எனவே இன்றைய தினம் உங்கள் உறவினர்களில் தவறானவர்களை அடையாளம் காண உங்களால் முடியும். எனவே அதன் மூலமாக நீங்கள் உங்களது காரியங்களை சிறப்பாக பிளான் பண்ணிக்க முடியும். இன்றைய தினம் உங்களுடைய இறை வழிபாடுகள் சம்பந்தமான முயற்சிகள்ல உங்களுக்கு நல்ல பலன்கள் கண்டிப்பாக இருக்கு. ரொம்ப நாளாக ஏதாவது கோயிலில் வந்து வேண்டுதல் வச்சிருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு அந்த வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய யோகம் இன்றைய தினம் அமைந்திருக்குங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு மனசுல நல்ல திருப்தியான ஒரு நாளாகவே அமையுங்க. எந்த ஒரு செயல் நீங்க செய்தாலும் சரி மன நிறைவோடு திருப்தியோடு செய்து முடிக்கக்கூடிய ஒரு யோகம், ஒரு ஆற்றல் இன்னைக்கு கண்டிப்பா உங்களுக்கு இருக்கு. எனவே மன நிறைவு கண்டிப்பா உங்களுக்கு அதிகரிக்கும். உங்கள் மீது உங்களுக்கே தன்னம்பிக்கை மேம்படக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையும் அதன் மூலமாக உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. தொழில் சம்பந்தமாக உங்களுக்கு வெளிவட்டார தொடர்புகள் வந்து நிறைய புதிதாக உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே உங்களது நட்பு வட்டாரங்கள் பெருகக்கூடிய ஒரு யோகமும் இன்று இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. நன்றி நண்பர்களே, நம்ம இந்த வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்க தயவுனால இந்த வீடியோக்கு ஒன் மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் உங்களது பொன்னான கருத்துக்கள் அது ரொம்ப முக்கியம். அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்க கூட நீங்க ஷேர் பண்ணிக்கலாம். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது Thulam Today rasi palan சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைபராக மாறிக்கங்க. அதன் மூலமாக ஆன் டைம்ல புதிய வீடியோக்கள் பற்றி நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நமது தினசரி ராசி பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும். எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் அமையும் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ஞாயிற்றுக்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதிங்கிற புதிய வீடியோவில் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.